ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இனிமேல் கடையில் போய் பீஸாவோ பர்கரோ வாங்க தேவையே இல்லைங்க. நீங்கள் வந்து குழந்தைங்க வந்து பர்கர் கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பர்கரும் கூட. இது வந்து கோதுமை மாவு தான். கோதுமை மாவில் இந்த மாதிரி ப்ரெட்டை வாங்கி அதை நல்லா வந்து சூடு பண்ணிடுங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்ற வேணாங்க. எண்ணெய் இல்லாமல் தான் வந்து நம்ம சூடு பண்ணணும். அதை வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி திருப்பி போட்டிங்கனாவே அது நல்லா வந்து பொரிஞ்சு நல்லா சூப்பராக வந்து வந்துடும். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து வெங்காயத்தை வந்து நம்ம வந்து போட்டுடலாம். வெங்காயம் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து இப்போ வந்து ஒரு 4 பேருக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா 4 வெங்காயம் அந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 பேருக்கு தான் எடுத்திருக்கேன். அதனால் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். 2 வெங்காயம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. ப்ரெட்டுக்கு மட்டும் எப்பயுமே வந்து வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகக்கூடாது. ஏன்னா வெங்காயம் வந்து நரிச்சு நரிச்சுன்னு இருந்தால் தான் நம்ம வந்து அந்த பர்கரோ பீஸாவோ சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த ஃபீலிங் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் நம்ம வந்து என்ன செய்யணும்னா இந்த பர்கருக்கு வந்துட்டு நம்ம வந்து நல்லா வறுக்காமல் கொஞ்சமாக வந்து நல்லா நம்ம சாப்பிடல நரிச்சு நரிச்சுன்னு தெரியும் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு வறுத்தாவே வந்து போதுங்க. நம்ம வந்து எண்ணெயும் இதுக்கு அதிகமாக ஊற்றணும்னு தேவையே இல்லை, கொஞ்சமாக ஊற்றினாலும் போதுங்க. இப்போ நம்ம இதை போட்டதுக்கப்புறம் நம்ம இது கூடவே வந்து குடமிளகாய் வந்து வாங்கி வச்சுருக்கோம். அந்த குடமிளகாயை தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். குடமிளகாய் வந்து நீங்கள் வந்து 2 போட்டிங்கனாவே 4 பேருக்கு தாராளமாக போதும். இப்போ நான் வந்து ஒரு குடமிளகாவை இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணி அதில் வந்து போட்டிருக்கேன். குடமிளகா போட்டு குடமிளகாமே நல்லா வந்து குழையக்கூடாதுங்க. அது குழையாம தான் நம்ம வந்து வறுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி, தக்காளி வந்து அதிகமாகலாம் நீங்கள் போட வேண்டாம். தக்காளி வந்து லாஸ்ட்டாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து முதல்லே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து காரத்துக்கேற்ப ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து சிக்கன் பொடியும் ஒரு ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை போட்டு நல்லா வந்து கிளறி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் 5 நிமிஷம் வந்துட்டு நல்லா கிளறிடணும். இதில் வந்து ஒரு ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி நான் பிச்சு அதுலேயே வந்து போட்டுட்டேன். இந்த ப்ரெட்டு சேர்த்திங்க அப்படின்னா அது உள்ள கவக்கையில் இன்னுமே நம்மளுக்கு வந்து அந்த உள்ளக்க உள்ள அந்த பூரணம் வந்து சூப்பராக இருக்கும். ப்ரெட்டு போட்டு நம்ம வந்து வறுக்கையில் இப்போ ப்ரெட்டே உங்களுக்கு தெரியாது, நல்லா வந்துட்டு வெந்திருக்கும். அதனால் வந்து நம்ம குழந்தைங்க வந்து கண்டும் பிடிக்க முடியாது. அது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அந்த ப்ரெட்டை பாருங்கள், இப்போ நான் வந்து உள்ளக்க நல்லா வெந்ததுனால அது வந்து நல்லா இதாயிருச்சு. அந்த வெங்காயம் ப்ளஸ் அந்த கேப்சிகானோடையே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கிட்டு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, ஏற்கனவே வந்து சூடு பண்ணி சுட்ட அந்த ப்ரெட்டை எடுத்து வச்சுட்டு அது மேலே வந்து இது நல்லா வச்சுட்டு நல்லா அழுத்தணுங்க.
ஏன்னா நம்ம அழுத்துனா தான் வந்து அதுக்குள்ளே வந்து அந்த மசாலாலாம் வந்து இறங்கும். நம்ம வந்து அப்படியே சாப்பிட்லாம். அது வந்து உதிர்ந்துரும் ஒரு மாதிரி. நல்லா அழுத்துனீங்க அப்படின்னா அது கூடவே வந்து ஒட்டிக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நான் இன்னொரு ப்ரெட்டை வச்சுட்டு நல்லா வந்து அழுத்திட்டு இதை வந்து திருப்பி விட்டு இந்த சைடு ஒரு அழுத்து, இந்த மாதிரி அழுத்தி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு வந்து வீட்டிலேயே வந்து பர்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பர்கர் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இனிமேல் கடையில் போய் வாங்காதீங்க. Okay, bye.